மகாதீப திருநாளில் பக்தர்களின் சிவ முழக்கத்தால் திருவண்ணாமலையே அதிர்ந்தது. மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டு ஜோதியாக காட்சியளித்த அண்ணாமலையாரை லட்சக்கணக்கானோர் வணங்கினர்.
நினைத்தாலே முக்தி தரும் அற்புத தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி 10 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் குவிந்தனர். அதிகாலையில் அண்ணாமலையார் கோவில் சன்னதி எதிரே பரணி தீபம் ஏற்றப்பட மாலையில் தங்கக் கொடி மரம் முன்பு தீப தரிசன மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளினர். அப்போது அர்த்த நாரீஸ்வரராக எழுந்தருளிய அண்ணாமலையார் ஆனந்த தாண்டவமாடி பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தினார். தங்க கொடிமரம் முன்புள்ள அகண்டத்தில் தீபச்சுடர் ஏற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து மலையே மகேசன் என போற்றி வணங்கப்படும் 2668 அடி உயரம் உள்ள திருவண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி.
ஜோதியாக காட்சி கொடுத்த அண்ணாமலையாரை மேகக்கூட்டம் தொட்டு வணங்கியபடி சென்றது.
கருணை கடலே போற்றி. ஹரவும் நம சிவாய.
மகாதீபம் ஏற்றப்பட்டதும் கோயில் கோபுரங்கள் மின்னொளியில் ஜொலித்தன. அண்ணாமலையாருக்கு அரோகரா எனும் விண்ணெதிர சிவ முழக்கங்களை பக்தர்கள் எழுப்பினர். அந்த கணம் திருவண்ணாமலையே அதிர்ந்தது.
சுற்றிட சுற்றிட வெற்றிகள் வழங்கும் சோணாச்சலனே போற்றி. சிவவும் நம சிவாய. பொற்சபை தன்னில் அற்புத நடனம் புரியும் பரனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
லிங்கம் நம சிவாயம், லீலையும் நம சிவாயம், கங்கையும் நம சிவாயம்.
கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் குடையை பிடித்தபடி கிரிவலம் சென்ற பக்தர்கள் மலை உச்சியில் ஜோதியாக காட்சியளித்த சிவபெருமானை மெய்மறந்து தரிசித்தனர்.
சோனை நதி தீரம் கோயில் கொண்ட அருணாச்சலனே சிவவும் நம சிவாய. வானவெளிதனை கோபுரமாக்கி மலையில் நிறைந்தாய் போற்றி. ஹரவும் நம சிவாய.
செல்வம் நம சிவாயம், சீரும் நம சிவாயம், வில்வம் நம சிவாயம், வேஷம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
அண்ணாமலையார் பரணி தீபமும் மகா தீபமும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டு போனாங்கன்னா, அண்ணாமலையாரை பார்த்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். எல்லாரும் வரணும். வருஷம் வருஷம் தீப திருவிழாவை சிறப்பிக்கணும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி தீபம் பார்க்கறதுக்கு தான் வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டேன். அது பார்த்த உடனே ரொம்ப அந்த ஃபீலிங் சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
போறதுக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா சாமியை பார்த்துட்டோம். அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனம் கொடுக்கறப்போ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. Feeling blessed.
அது ஓம் நமச்சிவாய சொல்ல சொல்ல தான் எங்களுக்கு அந்த இதுவே ஒளியே தெரிஞ்சுது. சொல்ல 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 மட்டும்தான் எங்களுக்கு அந்த ஒளின்றது வந்து தெரிஞ்சுது. வைப்ரேஷன் ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. அவ்வளோ அண்ணாமலையானுக்கு தான் எல்லாமே.
பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் சிறப்பாக செய்து தரப்பட்டதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார்.
திராவிட மாடல் ஆட்சியில்தான் ஆன்மீகம் தழைத்தோங்குகிறது என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சிறப்பாக இந்த தீப திருவிழா நடந்தது. மக்களுக்கு கடந்த ஆண்டை விட உணவு, கழிப்பிட வசதி, போக்குவரத்து வசதி, தொலைதூர பயணம் மேற்கொள்பவர்களுக்கு துரித ரயில் வசதி போன்ற அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி எங்கும் நெருள் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எங்கு எங்கு காணினும் அரோகரா என்ற கோஷத்தோடு தீபம் இனிதே நிறைவேறியது.
கார்த்திகை தீப திருநாளையொட்டி 2 நாட்களாக பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். மலை உச்சியில் ஏற்றப்பட்ட மகாதீபத்தை தொடர்ந்து 11 நாட்களுக்கு காணலாம்.